இந்த படத்தோட டைரக்டர் கீர்த்தி இந்திரான்னு ஒரு பாத்திரம் பண்ணியிருக்காங்க. Cameraman then Praveen, music director Bharath, எல்லாரும் சார்பிலையும் வந்திருக்க பத்திரிகையாளர் நண்பர்களுக்கும் சேனல் அதர் சேனல் எல்லாத்துக்கும் எங்களுடைய வணக்கம்.
பாருங்க பாருங்க.
கொஞ்சம் பேக்கில் எடுத்துட்டாங்க.
இந்த படம் நீங்கள் படம் பார்த்துட்டு இன்னைக்கு தமிழ்நாடு ஃபுல்லாக இது ஒரு நல்ல பாராட்டு கிடைச்சிருக்கு எங்களுக்கு. அதுக்காக நாங்கள் எல்லா ஊருக்கும் நேரடியாக பத்திரிகையாளரை எல்லாரையும் உங்களை சந்திக்கிறதுக்கு நேரடியாக வந்திருக்கோம். இந்த படம் இன்னைக்கு காலகட்டத்தில் சமுதாயத்துக்கு தேவையான விஷயங்கள் நாங்கள் சொல்லியிருக்கோம். வெறும் பாடமாக சொல்லாமல் அது ஒரு கதை அம்சத்தோட ஒரு என்டர்டெயின்மெண்ட் ஃபேக்டர், ஒரு த்ரில் ஃபேக்டர் அதில் வச்சுருக்கோம். நீங்கள் கேள்வி கேட்கலாம், என்ன என்ன மாதிரி ஒரு சப்ஜெக்ட் இருக்கும். இன்னைக்கு ஒரு சின்ன சின்ன டவுனில், சின்ன டவுன்னா மெட்ரோபாலிட்டன் சிட்டி இல்லாமல் திருச்சி, திருநெல்வேலி, தென் திருப்பூர், கோயில்பட்டி, அங்கேருந்து ஒரு ஸ்டூடெண்ட்ஸ், நல்லா படிக்கிற இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட்ஸு சிட்டிக்கு வந்தால் எவ்வளோ கேர்ஃபுல்லாக இருக்கணும், எவ்வளோ ஒரு கவனமாக இருக்கணும்னு சொல்லி ஒரு சின்ன விஷயத்த ஒரிஜினல் கதையிலேருந்து அதுக்கப்புறம் நாங்கள் அதில் நிறைய ஒரு சுவாரஸ்யமாக இருக்கிறதுக்காக நிறைய கதை அம்சம் போட்டிருக்கோம். ஸோ இது முக்கியமாக இந்த யங் ஜென்ரேஷன் ப்ளஸ் பேரண்ட்ஸ் பார்க்க வேண்டிய படம். ஏதாவது கேள்வி இருந்தால் நாங்கள் பதில் சொல்ல தயார்.
எல்லாருமே ஒரு புதுமுகம். இந்த இந்த மியூசிக் எல்லாமே இதை எப்படி பாக்குறீங்க? இந்த கதை எப்படி வந்து அமைஞ்சிருக்கு?
ஆ என்னன்னா எல்லாம் திறமைசாலி புதுமுகம். படம் பார்த்துட்டீங்களா நீங்கள்?
இல்ல, கதை கேட்க.
சரி, நீங்கள் படம் பாருங்க. படம் பார்த்துட்டீங்கன்னா இன்னும் உங்களுக்கு சிறப்பாக தெரியும். ஏன்னா டெக்னிக்கலாக இதில் எந்த குறைபாடும் இல்லாமல் நாங்கள் பண்ணியிருக்கோம். மியூசிக் டைரக்டர் ரொம்ப பிரமாதமாக பண்ணியிருக்காரு, டைரக்ஷன் ரொம்ப அருமையாக இருக்கும், கேமராமேன், தென் எடிட்டர் புதுசு, தென் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆர்ட் டைரக்டர் புதுசு, காஸ்டியூம் டிசைனர் புதுசு, லிரிக் ரைட்டர் அவங்களையும் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம், சிங்கர் First time singer. அது இல்லாமல் நமக்கு டிசைன் பண்ணுறவர் கூட இதில் யங்ஸ்டர். ஸோ இந்த மாதிரி யங்ஸ்டர் நான் அந்த காலகட்டத்தில் ஊமை விழிகள் காலத்தில் எல்லாரும் நாங்கள் ஒன்றா வந்தோம். அதே மாதிரி இந்த டீம் எனக்கு ரொம்ப பிடிச்சிச்சு. ரொம்ப திறமைசாலி, ரொம்ப ஹார்ட் ஒர்க்கிங், ரொம்ப சின்சியர். ஸோ அந்த சின்சியரிட்டிக்கு இன்றைக்கு ஜனங்க பரிசு கொடுத்துருக்காங்கன்னா நன்றி சொல்ல வந்திருக்கோம். அது இல்லாமல் இதை இன்னும் கொஞ்சம் நீங்கள் ப்ரொமோட் பண்ணீங்கன்னா படம் பார்க்கறதுக்கு ஒரு ஒரு பெரிய ஹெல்ப்பாக இருக்கும்
சார். நீங்கள் ஏன் டைரக்ட் பண்ணல, ஸ்க்ரீன் பிளேயோட நிறுத்திட்டீங்க?
இந்த படம். ஆ சி யங்ஸ்டர்ஸ்க்கு நம்ம ஒரு வழி கொடுத்து தானே ஆகணும். ஸோ நான் க திரைக்கதை இதில் எழுதியிருக்கேன், ஸ்க்ரீன் பிளே மட்டும்தான் நமக்கு. இது எல்லாமே யங்ஸ்டர்ஸ் ரொம்ப இதை மானிட்டர் பண்ண ஒரு வாத்தியாராக இருந்தார் ஸ்கூலில், பட் இவங்க சூப்பர் ஸ்டூடெண்ட்ஸ், அதில் குறைபாடே இல்லை.
புதுசாக நெக்ஸ்ட்டு ஏதாவது படம் பண்ணுறீங்களா? எடிட் பண்ணுறதுனா அடுத்ததாக?
இது
அடுத்த படங்கள்
ஆமாம், இது அடுத்தது இது ஒரு வாட்டி என்ன ரேஞ்சில் போகுதோ அதுக்கு ஏற்ற மாதிரி கண்டிப்பாக இன்னொரு படமும் இதே குரூப் வச்சு நான் பண்ணுவேன், உறுதியாக சொல்கிறேன்.
இல்லை, அதுவும் இல்லை அதுவும் பொண்ணை வச்சு தானா இல்லை மாப்பிள்ளையை வச்சு பண்ணுற ஐடியா இருக்கா?
இல்லை, அது கதை எப்படி வருதோ அதுக்கு ஏற்ற மாதிரி தான்.
இந்த படத்துக்கு அடுத்த லீடு
ஆ இருக்கு, இதில் இருக்கு இருக்கு.
பார்ட் டூ ஒரு
நீங்கள் படம் பார்த்துட்டீங்க, அதனால தைரியமாக சொல்கிறீங்க. படம் பிடிச்சிருக்கா உங்களுக்கு? Right, okay. பேசுறது கம்மியாக பேசுனா தானே நல்லது. இல்லை, வாழ்க்கையிலையும் அப்படி தானே. வீட்டில் நிறைய பேசுவீங்களோ? பேச முடியாதுல்ல. அது மாதிரி தான் படத்தில் என்ன தேவையோ அந்த கதாபாத்திரத்துக்கு இவ்வளோ தான் தேவை, தேவைப்பட்டுச்சு. டைரக்டர் சொன்னார், அது அப்படியே கடைபிடிச்சார்.
சார், தமிழ் திரைப்படங்களில் இப்போ தேட்டருக்கு வந்ததுக்கப்புறம் ரிவ்யூ அப்படிங்கிற விஷயம் இப்போ ட்ரெண்டிங் ஆகிட்டு இருக்கு. இந்த ரிவ்யூவில் ஒரு சில பேர் வந்து அந்த காசை கொடுத்து இந்த மாதிரி பேச வைக்கிறாங்க, அதுக்கப்புறம் அதை ரொம்ப குறைவாக மார்க் வர மாதிரி பேச வைக்கிறாங்கிற ஒரு சர்ச்சை வந்து தொடர்ந்துக்கிட்டே இருக்கு. இதில் நீங்கள் என்ன சொல்ல வரீங்க?
சி நல்லது செய்கிறவங்க இருந்துகிட்டே இருப்பாங்க, அதுக்கு டபுளாக கெட்டது செய்கிறது கூட இருப்பாங்க. இது உலகம் அப்படியே நம்ம பல வருஷமாக நம்ம.